மூணாறில் மக்கள் வசிக்கும் பகுதியிலிருந்து பின்வாங்காமல் காட்டுக்கொம்பன் படையப்பா. தொழிலாளிகள் வசிக்கும் லயங்களுக்கு அருகில் விவசாய விளைவுகளை சேதப்படுத்துவது தொடர்கிறது. மூணார் பெரியவாரை டாப் டிவிஷனில் விவசாய விளைவுகளை சேதப்படுத்தியுள்ளது. மூணாறில் தோட்டப்பகுதியில் காட்டுக்கொம்பன் படையப்பாவின் அட்டுழியம் அதிகரிக்கிறது. மக்கள் வசிக்கும் பகுதியிலிருந்து பின்வாங்காமல் தான் காட்டுக்கொம்பன் நிலை உறுதிப்படுத்தியுள்ளது. தொழிலாளி குடும்பங்கள் வசிக்கக்கூடிய இடங்களில் இறங்கி யானை விவசாய விளைவுகளை சேதப்படுத்துகிறது. மூணார் பெரியவாரை டாப் டிவிஷனில் இறங்கிய காட்டுக்கொம்பன் விவசாய சேதங்களை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்காடு பகுதிகளிலும் காட்டு யானை வாழை விவசாயத்தை சேதப்படுத்தியுள்ளன.
ஐயோ, ஓட்டை போட்டு போயிரும் போல. இழுத்துருச்சு.
தற்பொழுது நயமக்காடு பகுதியில் தான் காட்டுக்கொம்பன் நிலை உறுதிப்படுத்தியுள்ளது. மக்கள் வசிக்கும் பகுதியிலிருந்து காட்டுக்கொம்பன் பின்வாங்காமல் தொழிலாளி குடும்பங்களுக்கு துயரத்தை ஏற்படுத்தி வருகிறது. காட்டு யானையை உள்வனத்திற்குள் துரத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைகிறது. படையப்பாவின் அட்டுழியம் அதிகரித்த நிலையில் எதிர்ப்பும் அதிகரிக்கின்றன. இந்த முறை மழைக்காலம் ஆரம்பித்தும் மக்கள் வசிக்கும் பகுதியிலிருந்து படையப்பா பின்வாங்க தயாராகவில்லை. முன் வருடங்களில் மழைக்காலங்களில் படையப்பா காட்டுப்பகுதிக்கு சென்றுவிடும். ஆனால் தற்பொழுது மக்கள் வசிக்கும் பகுதியிலிருந்து இது பின்வாங்காதது மிகப்பெரிய துயரத்திற்கு முக்கிய காரணம். News bureau, Munnar.